இன்று கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் 1 டிசம்பர் 2025. குடைமிளகாய் ஒரு கிலோ 32 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 47 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 54 ரூபாய் வரை விற்பனையாயிருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 44 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 53 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. கசப்பான பாகற்காய் ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 27 ரூபாய் வரையிலும், சுரக்காய் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாய் வரையிலும், நீண்ட சுரக்காய் குறைந்தபட்சமா ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 33 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கு. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 24 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 34 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மற்றும் கோழி அவரை பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 43 வரையிலும், வாழைப்பூ ஒன்று பாத்தீங்கன்னா 13 ரூபாய்க்கும், அதே போல வாழைக்காய் ஒரு சீப்பு 11 வரையிலும் அதிகபட்சமா 15 வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 36 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. தேங்காய் ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், கொப்பரை தேங்காய் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சமா 43 ரூபாய்க்கும், அதுவே பெரிய தேங்காய் ஒரு கிலோ 64 வரையிலும் விற்பனையாகியிருக்கு. கேரட் ஒரு கிலோ 25 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. காலிஃபிளவர் ஒரு கிலோ 26 ரூபாய் வரை விற்பனையாகியிருக்கு. கொத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 35 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியுள்ளது. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 45 ரூபாய் வரையிலும், வெள்ளரி பழம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமா 32 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. நெல்லிக்காய் ஒரு கிலோ 76 ரூபாய். அதே போல காட்டு நெல்லிக்காய் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சமா ஒரு கிலோ 52 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 67 ரூபாய் வரையிலும், சிறிய மக்காச்சோளம் ஒரு கிலோ 61 ரூபாய் வரையிலும், மீடியமான மக்காச்சோளம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 57 முதல் 73 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. முருங்கைக்காய் ஒரு கிலோ 34 ரூபாய் வரையிலும், அதுவே ஒரு கட்டு பாத்தீங்கன்னா ஒரு கட்டு 33 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 44 ரூபாய் வரையிலும் விற்பனையாகி இருக்கிறது. அதே போல பச்சை கத்திரிக்காய் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 36 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. மற்றும் உஜாலா கத்திரிக்காயும் 35 ரூபாய் வரைக்கும், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ 37 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. வாழைத்தண்டு ஒரு துண்டு பாத்தீங்கன்னா 16 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 33 ரூபாய் வரையிலும், கோவைக்காய் ஒரு கிலோ 31 ரூபாய்க்கும், மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 23 ரூபாய்க்கும், சேனை கிழங்கு அதே போல 34 ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ 46 ரூபாய் வரைக்கும், சௌச்சோ பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபாய் வரையிலும், பெரிய கத்திரிக்காய் நல்லா சொத்தை இல்லாம இருந்துச்சுன்னா ஒரு கிலோ 65 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி நல்லா வேர் இல்லாம நார்மலா இருந்துச்சுன்னா ஒரு கிலோ 46 ரூபாய்க்கும், சில இடங்கள்ல அதிகபட்சமா 65 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்சமா 55 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பச்சை பட்டாணியும் ஒரு கிலோ 35 ரூபாய்க்கும் அதிகமாகவும், உதிரி பூண்டு பாத்தீங்கன்னா அதிக அளவில் 120 வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. நல்லா நீண்ட புடலங்காய் பாத்தீங்கன்னா 64 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 25 ரூபாய் வரையிலும், மாங்காய் வந்து ஒரு கிலோ 43 ரூபாய் வரையிலும், அதே போல குண்டு மாங்காய் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ 63 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சிறிய பூண்டு ஒரு கிலோ 122 ரூபாய், உதிரி பூண்டு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா 232 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு.
முள்ளு கத்திரிக்காய் 54 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ 42 ரூபாய்க்கும், பீன்ஸ் வந்து ஒரு கிலோ 27 ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ 114 ரூபாய் வரையிலும், அதே போல அதிகபட்சமா 84 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பூண்டு ஒரு கிலோ 176 ரூபாய்க்கும், அதே போல வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும், வெள்ளை வெங்காயம் ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், அதுவே உதிரி பெரிய வெங்காயம் 87 ரூபாய் வரையிலும் அதிகபட்சமா விற்பனையாகியிருக்கு. பூசணி ஒரு கிலோ 45 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 55 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கு. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 16 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 26 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. பெங்களூர் தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 44 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 46 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. நூக்கல் ஒரு கிலோ 24 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. டபுள் பீன்ஸ் ஒரு கிலோ 100 ரூபாய், சிறிய கருணைக்கிழங்கு ஒரு கிலோ 24 ரூபாய், தக்காளி நல்ல ஒரு மீடியமான தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 34 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 43 ரூபாய் வரையிலும், அதுவே பெரிய தக்காளி ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 43 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. பட்டர் பீன்ஸ் ஒரு கிலோ 24 ரூபாய் வரையிலும், அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 31 ரூபாய் வரையிலும், அதே போல பட்டை அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு கிலோ 24 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகியிருக்கு. சிவப்பு குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 26 ரூபாய்க்கும், அதுவே பச்சை குடைமிளகாய் குறைந்தபட்சமா 36 ரூபாயிலிருந்து அதிகபட்சமா 45 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கிறது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ 36 ரூபாய் வரையிலும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமா 46 ரூபாய்க்கும் அதிகபட்சமா 57 ரூபாய் வரையிலும் விற்பனையாகியிருக்கு.